Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸு நம்ம வந்து எப்படி வந்து 20 நிமிஷத்துக்குள்ளார ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர் ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக்கும் போடுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணல. பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸு நான் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிராஸ் பீஸ் முதல் கொண்டு அது எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமேலு, ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுருவாங்க. கையோட எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமேலு ஸ்டிச் பண்ண உட்காரப்ப நமக்கு வந்து தேவையான துணி ஏதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத துணியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நூலை வந்து சுற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுனீங்க அப்படின்னா அப்போ நமக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வந்து தேவையான எந்த இடத்துல நமக்கு வந்து எவ்வளோ நூல் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு பாபின், லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு 2 பாபின், அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி சுற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடையில அப்படியே நம்ம வந்து ஸ்பீடாக கண்டினியூவாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் இப்போ பட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புள் அப்படிங்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ராவாக துணி வந்து கொடுக்கல. கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் ஸ்டிஃபாக கொடுத்துறது. ஆனால் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் மெல்லிசாக தான் விரும்புவாங்க அப்படிங்கிறனால மெல்லிசாவே வந்து நான் அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணி வச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து நம்ம எம்மிங்காக அப்படியே பெரிய தையல் வந்து நான் வந்து போட்டு விட்டுறேன். கரை பக்கத்தில் நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே மடிச்சும் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு மடி மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஒரு தையல் போடுறனாலும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து அந்த கரை பீஸ் நம்ம கை கட் பண்ணுறப்ப தண்ணியில் போட்டால் சுருங்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு இருக்கும், டவுட் இருக்கும். ஆனால் வந்து அது சுருங்காது. அதுக்காக தான். அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு கிளாத் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் கரையை மட்டும் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து கை வந்து மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப தான் வந்து நான் அந்த டாட்ஸ் வந்து மார்க் பண்ணுவேன். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் பண்ணும்போதே வந்து டாட்ஸையும் வந்து கையோட மார்க் பண்ணிடுவாங்க. ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் வந்து வரதே இல்லை. ப்ளவுஸ் தைக்கும் போது மார்க் பண்ணியே வந்து பழகிட்டேன். அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். இப்படி மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்ல வந்து வரணும். அப்போதான் நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது நமக்கு அந்த கப் ஷேப் வந்து கரெக்டான ஒரு சென்டராக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு சில பிளவுசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் உங்கள்கிட்ட அளவு பிளவுஸ் கொடுக்கும்போதே உங்களுக்கு அந்த மாதிரி கிராஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த கப் சைஸ் உங்களுக்கு சரியாக இருக்குதா, இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இல்லை சப்போஸ் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டராக வர மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு கச்சிதமாக இருக்கும். ரெண்டாவது டாட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஊக்கு வி பக்கம் மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சைடில் இந்த மாதிரி வந்து சென்டராக மடிச்சுட்டு அதுக்கப்புறமே அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குதோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசுரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கிளாத் கட் பண்ணுறதுக்கு மட்டும் நான் சிசர் யூஸ் பண்ணிவிட்டு மீதிக்கு எல்லாமே வந்து கட்டர் யூஸ் பண்ணிக்குவேன். கட்டிங்க்கு தனியாக வந்து நம்ம வந்து சிசர் வச்சுக்கிறது பரவாயில்லை. ஏன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ், இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு வெயிட்லெஸ்ஸான சிசரும் கட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டான சிசரும் தான் வச்சுருக்கேன். ஒரு சில டைம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த கத்திரிக்கோலையே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எனக்கு கைவலி வந்துருச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம தேர்ட் டாட்டும் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல தேர்ட் டாட் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு சேம் அதே மாதிரியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணினதுக்கு அப்புறமேலு நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு கப் சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஷேப் வந்து வந்து வரும். அப்படி இருந்தாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் நமக்கு அது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு ஷேப்பாக வரல, கொஞ்சம் வந்து மடங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த ஷேப்பே வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதை செக் பண்ணீங்க அப்படின்னாவே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் நீங்கள் கூராக வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட்ல இருக்கிறத விட கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் வந்து சேர்த்தி பிடிச்சா கூட நமக்கு அந்த வந்து கூராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்ல என்ன இருக்கோ அளவு ப்ளவுஸில் அந்த அளவுக்கே நீங்கள் வந்து பிடிச்சிருங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்ல இருக்கிறத விட நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி டாட்டை வந்து கம்மி பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். பட்டிக்கு நம்ம வந்து கரெக்டான அளவில் தான் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே நம்ம வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டாட் போட்டோம் இல்லைங்களா, அந்த அந்த இடத்துல ஒரு கிளாத் வரும். அந்த கிளாத்தை அப்படியே ஒரு ஃபோல்டிங் பண்ணி அதோட இதோட வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கிளாத் வந்து திரும்பவாம நல்லா நீட்டாக வந்து உக்காந்துக்கும். இப்போ இதை தைச்சதுக்கு அப்புறமேலு பட்டி அதோட அந்த ஃபர்ஸ்ட் அந்த தையல் போட்ட இடம், கழுத்தோட அகலம், இது எல்லாமே வந்து ஹைட்டு, இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு நேர் கட்டிங் அப்படிங்கிறப்ப துணி வந்து லூஸ் கொடுக்காது. இதுவே கிராஸ் கட்டிங் அப்படின்னா துணியை இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லூஸ் வந்துடும். அதுதான் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊக்கு பீஸுக்கு ஒரு 2 இன்ச் 3 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கிளாத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையோட இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லேபிளையே நான் அப்படியே வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு சைடு மட்டும் லைட்டாக வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருவேன்.
அப்போ தான் நமக்கு பேக் சைட் பார்க்கும்போதும் நல்லா நீட்டாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டிக்கு நான் வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறேன். கழுத்தை கரெக்டாக வந்து நான் வெட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு தடவை செக் பண்ணிக்கிறேன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து we piece வச்சிடலாம். We piece வைக்கிறப்ப கொஞ்சமாக வந்து மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் கட்டிங் போடும்போது என்ன அளவு விட்டுருக்குறோமோ அதே அளவில் நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். ஏன்னா நம்ம கட்டிங் போடும்போது 1/4 இன்ச் பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் போட்டுட்டு நம்ம பிடிக்கும்போது அரை இன்ச் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது டிஃப்ரென்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் அரை இன்ச் பிடிச்சிட்டு 1/4 இன்ச்சுக்கு வந்து கட்டிங் போட்டிருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற. நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கும்போதே அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு 1/4 இன்ச்சில் தான் பிடிப்பீங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சுக்கு மட்டும் விட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து we piece வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். We piece தைக்கும் போது இந்த மாதிரி வந்து ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து லைஃப் வந்து வரும். சிங்கிள் தையல் போட்டோம் அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்து பிரிஞ்சிடும். கம்பல்சரி டாட்ஸுக்கும் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அப்புறம் வந்து பட்டிக்கும் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அது கீழே வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே டபுள் ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா அது தையல் வந்து பிரியாமல் நல்லா வந்து ஒரு க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து மடிச்சு தைச்சு வச்சிருக்கிறோம். அதை வந்து நம்ம ஷோல்டர் இப்போ ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அது அந்த சைடு நம்ம கை ஜாயின் பண்ணுற பக்கம் தான் வந்து போகணும். கழுத்து சைடு கரெக்டாக கச்சிதமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே வந்து இப்படி திருப்பி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து அந்த கழுத்தோட அகலம் இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி செக் பண்ணாமல் நம்ம இந்த இடத்துல வந்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கழுத்து அகலமாக இருந்தது அப்படின்னா இல்லை ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். நான் வந்து சேம் அதே அளவில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறமே இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு இதோட அளவுல இருந்து இன்னும் கொஞ்சம் அளவை கூட்டணும், கழுத்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் லைட்டாக குடஞ்சி விட்டுனா போதும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கழுத்து லூஸாக இருக்குது, அதை டைட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஷோல்டர்லேயே லைட்டாக வந்து டைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிராஸ் பீஸ் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் ஷோல்டரில் டைட் பண்ணால் உங்களுக்கு கழுத்து வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஷோல்டர் வந்து ஒரு மாதிரி கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும் போது கிராஸ் பீஸில் நம்ம ஃப்ரண்ட் சைடு வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ அந்த அடியில் இருக்கிற துணியை, அந்த கழுத்து துணியை நம்ம வந்து லைட்டாக வந்து இழுக்காம பக்கம் பக்கமாக வச்சு தைக்கணும். உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப லூஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக இழுத்து வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் தைச்சிட்டு அதை வந்து இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம மடித்து ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். இப்போ ஊசியோட தையல் போட்டதுக்கு அப்புறமேலே இதை ஒரு தடவை திருப்பி பேக்கில் நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது தையல் இருக்கா, அந்த ஊசியோட தையலுக்கு மேலே இன்னும் துணி இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம மடிச்சு தைச்சோம் அப்படின்னா பேக் சைடில் நமக்கு கழுத்து பீஸை ஒட்டி வந்து நமக்கு எந்த ஒரு பிசுறும் தெரியாது, நல்லா நீட்டான ஒரு ஃபோல்டிங்கில் வந்து இருக்கும். அடுத்தது நம்ம அதுக்கப்புறமேலு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே குதிரோட தையல் வந்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து பிளவுஸ் வந்து அளவு பிளவுஸை மட்டுமே வச்சு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இதில் வந்து உங்களுக்கு கஸ்டமர் எந்த மிஸ்டேக் சொல்லியிருந்தாலும் சரி, அந்த மிஸ்டேக்கை நீங்கள் வந்து சரி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணும்போதும் அதுக்கான டைமிங் வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து அதை வந்து இப்போ 20 நிமிஷத்தில் தைச்சு முடிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நான் வந்து ஒரு டைம் வச்சுட்டு அந்த டைமுக்குள்ளார ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், முடிக்கணும் அப்படிங்கிறத விட கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது மிஷினை விட்டு எந்திரிக்காம நம்ம ஸ்டிச் பண்ணோம்னாலே வந்து சீக்கிரமாக வந்து ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்மளோட கவனம் வந்து எங்கேயுமே வந்து போகாமல் நம்ம தைக்கிறதுல மட்டும்தான் வந்து நம்மளோட கவனம் இருக்கணும். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் ஷோல்டர் கை வந்து தைச்சிடலாம். கை தைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு கையோட நடுப்பகுதியில் கரெக்டாக வச்சு பாதி வந்து அந்த சைடு திருப்பி தையல் போட்டும் மீதி வந்து இந்த சைடு திருப்பி தையலும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கா, ஃபர்ஸ்ட் கையை ரெண்டையும் மடிச்சு வச்சுட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஆம்கோல் கிட்ட கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்க. அதுக்கு அடுத்தது கீழே பட்டி இடுப்பு கிட்ட வந்து நம்ம தையல் போடுற இடம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த எல்லா இடமே கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது அதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம கை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கையை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கையும் வந்து நம்ம தைக்கும் போது ரெண்டு கையுமே ஈவனாக இருக்கா, ரெண்டு சைட்லையுமே கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு கை நம்ம கட்டிங் போடும்போது ஒரு கை ஒரு அளவுக்கு ஒரு முன்ன பின்ன வந்துருச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து நமக்கு மிஸ்டேக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ளவுஸோட அழகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல ப்ளஸ் போட்ட மாதிரி வந்தால் தான் ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒன்று ஏத்தியும் தாத்தியமாக வந்திருந்தது அப்படின்னா பார்க்குறக்கு வந்து நமக்கு இதாக தான் இருக்கும். இந்த டைமில் நான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். கை வந்து நம்ம தைச்சதுக்கு அப்புறமேலு கை தைச்சதுக்கு அப்புறமே கைக்கும் கீழே பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுக்குவேன். போட்டதுக்கப்புறமே நம்ம வந்து ஒவ்வொரு அளவையும் வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையோட மெஷர்மெண்ட்டுக்கு அளவுக்கு கை எடுத்துக்கிறது. அதுக்கடுத்தது ஷோல்டர்ல இருந்து ஆம்கோல் கிட்டே எவ்வளோ வருது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதையும் எடுத்துட்டு, அதே மாதிரி ஊக்குப்பட்டியிலிருந்தும் ஆம்கோல் கிட்டே நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு கீழே இடுப்பு கிட்ட அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து ரொம்பவே குறைவாக ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஆர்டர் வைஸாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கை வந்து அடுத்தடுத்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிரும். ஆர்டர் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டிச்சிங் மெத்தடை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எதை எடுக்கணும், எதை ஸ்டிச் பண்ணணும், அடுத்தது அதுக்கு அடுத்தது எதை எடுக்கணும், எதை ஸ்டிச் பண்ணணும், அடுத்தது எதை ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு நீங்கள் முதல்லே வந்து பிளான் பண்ணி நீங்கள் அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணி பழகுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளார நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையாது. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தினாலையுமே வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நானே வந்து ஆரம்பத்தில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி, அரை நாள், ஒரு நாள் அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் அசால்ட்டாக இன்றைக்கி ஒரு நாளைக்கு 5-6 ப்ளவுசஸ்க்கு மேலே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிட்றேன். நம்ம தைக்கிற அந்த டைமிங் வந்து ஒன்று தான், ஆனால் நம்மளோட ஸ்பீடை மட்டும்தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து இடுப்புக்கிட்ட எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி டாட் வந்து போட்டுடலாம். டாட் போட்டதுக்கப்புறம் இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம், இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத. கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிடிச்சிட்டு பேக் டாட் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் இல்லை கால் இன்ச் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லை, நல்லா தான் இருக்கும். அதுக்கும் தாண்டி அதிகமாக 1 இன்ச் அளவுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி நம்ம பேக் டாட் போட்டோம் அப்படின்னா அது வந்து ப்ளவுஸில் அந்த இடத்துல வந்து நமக்கு லைட்டாக சுருக்கம் வர மாதிரி இருக்கும். யார் யாருக்கு எப்படி ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம ஒரு அளவுக்கு ஸ்டிச் பண்ணி நிறைய டெலிவரி கொடுத்ததுக்கு அப்புறமேலு நிறைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு அப்புறமே நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யார் யாருக்கு எப்படி ஸ்டிச் பண்ணும், எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு மிஸ்டேக் வருது, எனக்கு சரியாக ப்ளவுஸ் தைக்க வரல, ஏதாவது ஒரு குறை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. குறை இருந்தால் என்ன அந்த குறை அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அந்த குறை வராமல் வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. இப்போ ஃபுல் ப்ளவுஸுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு. நான் வந்து 4 ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறமே ஓவர்லாக்கும் வந்து போட்டு எடுத்துருவேன். நமக்கு இந்த சைட் ஜாயின் பண்ணுற இடம் எல்லாம் அப்படியே வந்து அப்படியே நேராக அப்படியே கத்தி மாதிரி ஃபுல்லாக வந்து வந்துடும். ரொம்பவே பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த கழுத்து, ஊக்கு பீஸ், we piece இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. பட்டியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.